பாகிஸ்தான் இந்த ஸ்கோரை வச்சு இன்னைக்கு ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிருவாங்களா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு பாகிஸ்தானோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடக்கிற மேட்ச்ல பங்களாதேஷ் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு பாகிஸ்தானோட பேட்டிங் ஸ்டார்டிங்ல இருந்தே வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு பங்களாதேஷ் ஸ்டார்டிங்ல இருந்தே பவுலிங்ல மிரட்டி விட்டாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டஸ்கின் அகமது அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஃபர்ஹானோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. ஃபர்ஹான் தான் ஃபர்ஸ்ட் ஓவர்ல அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்த ஓவர்ல மெஹதி ஹாசனோட பால்ல சாய் மாயிபும் நடைய கட்டிட்டாருங்க. பவர் பிளேக்குள்ளேயே பாகிஸ்தான் 2 விக்கெட்டை வந்து இழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபக்கர் ஜமானும் சல்மான் ஆகாவும் பவர் பிளே வரைக்கும் இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை வந்து கண்டினியூ பண்ணாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் பவர் பிளேக்கு அப்புறம் அப்படியே கண்டினியூ ஆகும் நினைக்கும் போது அப்பதாங்க ஹொசைன் வந்து ஃபக்கர் ஜமானோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அவரோட விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாம அடுத்த ஓவர்ல ஹுசைனோட விக்கெட்டையும் ஹுசைன் வந்து எடுத்தாருங்க. சரி, சல்மான் ஆகாவும் முகமது ஹாரிஸும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க, கேப்டன் சும்மா பொறுப்பான இன்னிங்ஸ் ஆடுவாரு அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா கேப்டன் சல்மான் ஆகாவோட விக்கெட்டை முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் சாயின் சாஃப்ரிதி வந்து மனுஷன் 2 சிக்ஸ் எல்லாம் அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. சரி, அவரோட அதிரடியான இன்னிங்ஸாவது கண்டினியூ ஆகும் நினைக்கும் போது சாயின் சாஃப்ரிதியையும் டஸ்கின் அகமது வந்து தூக்கிட்டாருங்க. இதனால பாகிஸ்தான் 71 ரன்னுக்கே 6 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தவொடனே அவ்வளவுதான், பாகிஸ்தான் ரொம்ப கம்மியான ஸ்கோருக்கே கண்ட்ரோல் ஆக போறாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா அதுக்கப்புறம் முகமது ஹாரிஸும் முகமது நவாஸும் ஒரு நல்ல இன்னிங்ஸை வந்து கொடுத்தனால ஏதோ இன்னைக்கு பாகிஸ்தான் 20 ஓவர் முடிவுல 135 ரன் வந்து எடுத்திருக்காங்க. ஆனா இந்த ஸ்கோரை வந்து டிஃபெண்ட் பண்ணி பாகிஸ்தான் எப்படி இன்னைக்கு மேட்சை ஜெயிக்க போறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு மேட்சை வந்து பாகிஸ்தான் வின் பண்ணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பங்களாதேஷை பவர் பிளேக்குள்ள கண்ட்ரோல் பண்ணி பவர் பிளேல 2-3 விக்கெட் எடுத்தா மட்டும்தான் இன்னைக்கு மேட்சை பாகிஸ்தான் வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிருங்க. ஏன்னா இன்னைக்கு 2 பேருக்குமே மேட்ச் ரொம்ப முக்கியமான மேட்ச். இதுல யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் ஃபைனலா நம்ம இந்தியா கூட வந்து மோத போறாங்க. அதனால எப்படியாவது இன்னைக்கு மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 டீமுமே பயங்கரமா வந்து போராடுவாங்க. இவங்களோட போராட்டத்துல யார் ஜெயிக்கிறா, எந்த டீம் வின் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தானோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.